Welcome to poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 32 இன்ச்சு சாம்சங் டிவி. இந்த டிவியில் என்ன ப்ராப்ளம்னா, 4 பார்ட்டி வந்து பவர் சப்ளை வீணாக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பவர் சப்ளை கீழே எரர் ஆம்பும் வீணாக போய் அந்த சின்ன சின்ன கெப்பாசிட்டர், ரெஜிஸ்டர், டயோடெல்லாம் எரிஞ்சு போயிருந்து. இது வந்து நம்ம கடைக்கு வரல, இதுக்கு முன்னே வேறு ஒரு கடைக்கு போயிருக்கு. சப்போஸ் இது போல் ஃபால்ட்டு வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க தனியாக வந்து பவர் மோடு போட்டு செட் பண்ணியிருக்காங்க. அவங்க கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ உங்கள்கிட்ட இது மாதிரி டிவி போர்டு வரும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மதர் போர்டை செக் பண்ணணும். அந்த மதர் போர்டு எப்படி செக் பண்ணுறதுன்னு நான் இந்த வீடியோவில் கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்க போடுற லைனு கரெக்டாக தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிறேன் நான். இப்போ பவர் மோடு கரெக்டாக வச்சு செட் பண்ணிக்கிறாங்க. 5 to 24 volt power manual தான் போட்டு வச்சு செட் பண்ணிக்கிறாங்க. அதில் மொதல் பார்த்திங்கன்னா நம்ம மதர் போர்டுக்கு 12 வோல்ட் வருதான்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணேன். 12 வோல்ட் கரெக்டாக வருது. அது கரெக்டாக அந்த டேப்லேயே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக் லைட்டு சப்ளை பார்த்திங்கன்னா ஒரு 18 வோல்ட்லேருந்து ஒரு 24 வோல்ட்டு பெரிய டிவிக்கு மாறும், அந்தளவு சப்ளை வரும். இப்போ இந்த டிவியில் 12 வோல்ட் கரெக்டாக வந்துடுது. பேக் லைட் டிரைவருக்கு போகிற சப்ளை பார்த்திங்கன்னா இங்கே செக் பண்ணும்போது ஒரு 18லேருந்து 24 வோல்ட் வரைக்கும் வரணும். அது டிவிக்கு மாறும். இந்த டிவியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 32 இன்ச்சு, இது ஒரு 34 வோல்ட்டு 50 வோல்ட்டு தான் பேக் லைட் டிரைவர் வரும். அதனால் ஒரு 21 வோல்ட் வருது. இந்த டிவிக்கு 21 வோல்ட்டு இது வருது, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ 12 வோல்ட்டு கரெக்டாக இருக்குது, 24 வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. டிவி ஆன் பண்ணால் டிவி டெட்டு, டிவி ஓடல. இப்போ நம்ம கடைக்கு வந்து ஒரு டிவி டெட்டான டிவி வந்தால் நம்ம வந்து பவர் சப்ளை வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம கஸ்டமர் இருக்கும்போது கூட ஒரு 12 வோல்ட்டு போட்டு நம்ம அந்த அடாப்ட் டேப் இருக்குது பாருங்கள், அது வந்து கம்பெனிக்காரன் செக் பண்ணுற டேப் தான் இது, நாமளும் செக் பண்ணலாம். அதில் 12 வோல்ட்டு டேப்பில் லைன் கொடுத்த உடனே நம்மளுக்கு வந்து போர்டு நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக டிவி ஆன் ஆகிடும், ஸ்டாண்ட் பை லைட் எரியும், ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகிடும். அப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா நம்ம வந்து பேக் லைட் சப்ளை மட்டும் போகாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், பேக் லைட் டெஸ்டர் மூலிமா பேட்டரி எரிஞ்ச உடனே உங்களுக்கு ஸ்க்ரீனில் படம் தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து மதர் போர்டு நல்லா இருந்தால் மட்டும்தான். இப்போ இதில் தெரிஞ்சுக்கலாம் மதர் போர்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. நம்ம வந்து தனியாக இதுக்காக பவர் சப்ளை செட் பண்ணிடணும், பவர் மேனுவல் போர்டு வச்சு போட்டு செக் பண்ணிடணும். ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, சிம்பிளாக நம்ம வந்து செக் பண்ணிடலாம் மதர் போர்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.